உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சரா பதவியேற்ற விழாவில திருமாவளவனை இழிவுபடுத்திய திமுக என்ன நடந்தது என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வேலாமூர் கார்த்தி. பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். திருமாவளவன் தான்ப்பா அடுத்த துணை முதலமைச்சர். திருமாவளவன் இல்லைன்னா திமுக ஆட்சி கட்டிலே அமர்ந்திருக்க முடியாது. திருமாவளவனுக்கு உடனடியாக துணை முதலமைச்சர் பதவியை கொடுத்தே ஆகணும். படத்துல நடிச்சவங்க எல்லாம் நீங்க துணை முதலமைச்சர் ஆக்குறேன்னு சொல்லலாம், திருமாவளவனுக்கு என்ன உங்களுக்கு தக்காளி தொக்கா என்கின்ற ரீதியில ஆதவ் அர்ஜுன் சரமாரியா பேட்டியெல்லாம் கொடுக்க உடனே விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நாலு எம்எல்ஏ இருந்தாலும் சரிதான், அரை சதவீதம் ஓட்டு இருந்தாலும் சரிதான், எங்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தே ஆகணும்னு சமூக வலைதளங்கள்ல பொங்கி எழுந்துகிட்டு இருந்தாங்க. இந்த சூழ்நிலை நீ யாரையா கோமாளி என்கின்ற ரீதியில திருமாவளவனை கொஞ்சம் கூட கண்டுக்காம திருமாவளவன் வாயாலேயே எங்களுக்கு அதிகாரம்லாம் வேண்டாங்க, நாங்க திமுக கூடவே இருந்துட்டு போயிடுறோம், திமுக தான் துணை முதலமைச்சரா இருக்கணும், அது ஆதவ் அர்ஜுன் விடுதலை சிறுத்தைகள் நலனுக்காக சொல்லியிருந்தா கூட நாங்க ஆதவ் அர்ஜுன் மேல நடவடிக்கை எடுக்கிறோம் என்கின்ற ரீதியில அவங்க ஒரு பக்கம் பேட்டி கொடுத்திருந்தாங்க. இந்த சூழ்நிலையில நேற்றைய தினம் உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சரா பதவியேற்கக்கூடிய விழா நடந்துச்சு. அவருக்கு போட்டியா இருந்த திருமாவளவனை எங்க உட்கார பார்க்க போறாங்கன்னு பிரஸ் எல்லாமே ஆவலா பார்த்துட்டு இருந்துச்சு. ஆனா திருமாவளவனை யாரும் கண்டுக்கவே இல்லை. முதல் வரிசையில உதயநிதி ஸ்டாலின், அவருடைய குடும்பத்தார், துர்கா ஸ்டாலின், அப்புறம் கிருத்திகா உதயநிதி, அவருடைய குழந்தை குழந்தை பேர பிள்ளைகளை எல்லாம் உட்கார வச்சுட்டு செல்வ பெருந்தகை அந்த இடத்துல உட்கார வச்சுட்டு திருமாவளவனை தூக்கி பின்னாடி வரிசையில போய் உட்கார வச்சுட்டாங்க. வேல்முருகன் அவர்கள் கூட, முத்தரசன் அவர்கள் கூட, இவர்கள் கூட உட்கார வச்சு உன்னுடைய இது அவ்வளவுதான் அப்படி என்கின்ற ரீதியில அங்க உட்கார வச்சிருக்கிறாங்க. இதுதான் பத்திரிகையாளர்களை புகைப்பட படம் எடுத்து நேற்று ஃபுல்லா இணையதளத்துல பரப்பி விட்டதுக்கு அப்புறம் விடுதலை சிறுத்தைகள்லாம் எங்க தலைவருக்கு உரிய மரியாதை இதுதானா? அவர் துணை முதலமைச்சர் நாற்காலில் அமர வேண்டியவர், தன்னுடைய துணை முதலமைச்சர் நாற்காலியே உதயநிதிக்காக விட்டு கொடுத்தாலும் இப்படியா அந்த இடத்துல முக்கியத்துவம் கொடுக்காம இழிவுபடுத்துறது என்று விடுதலை சிறுத்தைகள் ஒரு பக்கம் சமூக வலைதளங்கள்ல பொங்கிக்கிட்டு இருக்கிறார். இன்னொரு பக்கம் எங்க யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிறது இல்லையா, திருமாவளவனை திமுக இந்த இடத்துலதான் வச்சு பாக்குது, அவர்களுக்கு எந்த முக்கியத்துவமும் கொடுக்கல. இன்னொன்னு, திமுக மேல வருகின்ற பழியை எல்லாம் துடைப்பதற்காக அதை காக்கக்கூடிய ஒரு அரணாக திருமாவளவனை பயன்படுத்திக்கிறாங்க. திமுக சாராயம் காய்ச்சினாலும் சரி, சாராயம் வித்தாலும் சரி, எங்க வயல மலத்தை கலந்தாலும் சரி, அவனை பிடிக்கலனாலும் சரி, கண்டு கொள்ளாமல் காலம் தாழ்த்தி திமுகவுக்கு ஜால்ரா அடிச்சா இந்த நிலைமைத்தான் இருக்கும் என்பதற்கு நேத்தி சாட்சியமா அமைஞ்சிருந்துச்சு அந்த புகைப்படம். நீ துணை முதலமைச்சராக கேட்கிற துணை முதலமைச்சர் போய் உக்காரியா பின்னாடி வரிசையிலன்ட்டு திமுக உடன்பிறப்புகள் பின்னாடி வரிசையில தள்ளிடுச்சாங்க. செல்வ பெருந்தகைக்கு அருகாமையிலேயாவது உட்கார வச்சிருந்திருக்கலாம். என்ன குடும்பம் பாருங்க, விசிகாவுடைய எம்எல்ஏவாக இருந்த செல்வ பெருந்தகைக்கு முன் வரிசையில இடம் இருக்கு. ஆனால் விசிகாவுடைய தலைவர், இந்திய தேசம் முழுக்க கட்சியை பறந்து விரிந்து வைத்திருக்கக்கூடிய தலைவர், அவருக்கு இடம் இல்லை.